ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். ஜாதகத்தில் இந்த கிரக அமைப்பு இருந்தால் நிச்சயம் லாட்டரி பரிசு கிடைக்கும். இந்த தலைப்பில் தான் நான் இதில் பேசியிருக்கேன். நான் லாட்ரி சீட்டை பற்றி நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன். அதில் இன்னும் ஆராய்ச்சிகள் நிறைய செய்கிறதுல இந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கிறவங்களுக்கும் லாட்ரி சீட்டு விழுந்துக்கிட்டே இருக்குது. அதுலேயும் இப்போ நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கிற கிரக அமைப்பு இருந்தால் நிச்சயமாக அவங்களுக்கு லாட்டரி பரிசு உண்டு. அவங்க லாட்ரி சீட்டை தொடர்ந்து வாங்கும்போது அவங்களுக்கு லாட்ரி பரிசு விழுந்துருது. அப்படி எந்த கிரக அமைப்பு இருக்குது அப்படிங்கிறத நான் என்னுடைய ஆராய்ச்சியில் பார்த்தபோது லாட்டரி அப்படிங்கிறது வந்து 8ஆம் இடத்தை தான் சொல்லுது. அதாவது பரிசு அப்படிங்கிறது ஒருத்தருக்கு திடீர்னு கிடைக்கிற பண வரவு, உழைப்பு இல்லாமல் கிடைக்கிற பண வரவெல்லாம் வந்து அது அதிர்ஷ்டமாக கிடைக்கும்போது அது 8ஆம் இடத்தை தான் சொல்லுது. அப்போ காலபுருஷனுக்கு 8ஆம் இடங்கிறது விருச்சிகம், அது வந்து செவ்வாய். அந்த வீட்டு அதிபதி வந்து செவ்வாய். அப்போ செவ்வாய் தான் வந்து அதிர்ஷ்டமான கிரகமாக இருக்குது. அதிர்ஷ்டத்தை கொடுக்கிற கிரகம் எப்படின்னா திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கறது, மறைமுகமாக கிடைக்கிறது, எதிர்பாராமல் கிடைக்கிறது, இதெல்லாம் கொடுக்கறது எதுன்னா விருச்சிகம். அந்த வீட்டோட அதிபதி வந்து செவ்வாய். அப்போ நம்ம செவ்வாயை வச்சு பார்க்கணும். அதே போல் லாட்டரி சீட்டு அப்படிங்கிறது, லாட்டரி அப்படின்னாலே அது புதனை தான் குறிக்கும். லாட்ரி சீட்டு அப்படின்னாவே அது புதன் தான். அப்போ இந்த புதன் செவ்வாயோட எப்படி தொடர்பு கொண்டால் இந்த லாட்ரி பரிசுங்கிறது ஒருத்தருக்கு கிடைக்குது, அது நிச்சயமாக கிடைக்குது அப்படின்னா அந்த கிரக அமைப்பை நான் சொல்கிறேன். அதே போல் நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் மட்டும் லாட்ரி சீட்டு உழுகுன்னு கிடையாது. அதே போல் நான் பலமுறை பல விஷயங்களை லாட்ரி சீட்டை பற்றி பேசியிருக்கேன், பல ஆய்வு பண்ணி பார்த்துருக்கேன். அதில் நிறைய விஷயங்கள் வந்து வேறுபாடாக தான் இருக்கும், அப்படி இருந்தும் கிடைக்கும். ஆனாலும் இந்த பதிவில் நான் சொல்லக்கூடிய பதிவை பார்க்குறவங்க உங்களுடைய ஜாதகத்தில் நான் சொல்லக்கூடிய கிரக அமைப்பு இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கும் லாட்ரி பரிசு உண்டு. அந்த பரிசு வாங்கிறதுக்குரிய கிரக அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்கும்போது தொடர்ந்து லாட்டரி சீட்டு வாங்குறவங்களுக்கு நிச்சயம் பரிசு கிடைக்கும். இப்போ லாட்டரி சீட்டு வந்து தமிழ்நாட்டில் கிடையாது, இங்கே தமிழ்நாட்டில் கிடையாது. ஆனால் வந்து Singapore, Malaysia, America, London, Dubai இங்கெல்லாம் இருக்குது. பக்கத்தில் கேரளா மாநிலத்தில் இருக்குது. அவங்கெல்லாம் இந்த பதிவை கேட்டுட்டு லாட்ரி சீட்டை வாங்கலாம், இதை பயன்படுத்திக்கலாம். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்களை பயன்படுத்திக்கலாம். இப்போ திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கறது, அதிர்ஷ்டனாவே மறைமுகமாக வந்து எதிர்பாராமல் கிடைக்கிறது தான். அதுதான் செவ்வாய்னு சொல்லியிருக்கேன். அப்படி செவ்வாய் வந்து லாட்டரி பரிசை கொடுக்குது அப்படின்னா அப்போ இந்த லாட்ரி சீட்டை லாட்டரிங்கிறது வந்து புதனை குறிக்குதுன்னு சொல்லியிருக்கேன். அதனால இப்போ வந்து ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் இருக்கிற இடத்துலேருந்து 8ஆம் இடத்துல புதன் இருந்தாருன்னா அவங்களுக்கு வந்து லாட்டரி பரிசு கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் புதன் எப்படின்னா செவ்வாயோட நட்சத்திரங்களில் இருக்கிறது. புதன் வந்து இப்போ செவ்வாயோட நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மிருகசிரிசம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரங்களில் புதன் இருந்தால் நிச்சயமாக அவங்களுக்கு லாட்ரி சீட்டு கிடைச்சே தீரும். அவங்க லாட்ரி வாங்கும்போது நிச்சயமாக அவங்க லாட்ரி வாங்குறதுக்கான அமைப்பு கூட அவங்களுக்கு அமையும். நான் சொல்கிறது பார்த்திங்கன்னா நட்சத்திரத்தை திரும்ப சொல்கிறேன். செவ்வாயோட நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய மிருகசிரிசம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரம் எங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னா ரிஷபத்தில் இருக்கும், அடுத்து மிதுனத்தில் இருக்கும். இதில் 2 பாதமும் அதில் 2 பாதமும், ரிஷபத்தில் 2 பாதமும் மிதுனத்தில் 2 பாதமும் இருக்கும். இதில் இருந்தாலே லாட்ரி சீட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சித்திரை நட்சத்திரம், இது வந்து கன்னி ராசியில் 2 பாதமும் துலாம் ராசியில் 2 பாதமும் இருக்கும். இதில் புதன் இருந்தாலே லாட்ரி சீட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். இதே போல் புதன் வந்து அவிட்ட நட்சத்திரத்தில் அது எங்கே இருக்கும் அப்படின்னா மகர ராசியில் 2 பாதமும், அவிட்ட நட்சத்திரம் மகர ராசியில் 2 பாதம், கும்ப ராசியில் 2 பாதம் இருக்கும். இதில் புதன் இருந்துட்டாலே அவங்களுக்கு லாட்ரி பரிசு வந்து நிச்சயமாக கிடைக்கும். லாட்ரி தொடர்ந்து வாங்குறவங்களுக்கு நிச்சயமாக லாட்ரி பரிசு அதில் உண்டு. அதே போல் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் லாட்டரி பரிசு வந்து நிச்சயம் கிடைக்கும், லாட்ரி தொடர்ந்து வாங்கினா. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா சுவாதி நட்சத்திரத்தோட கடவுள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரசிம்மர். நரசிம்மர் வந்து புதனோட அம்சமாக வருவார். ஏன்னா பெருமாள் வந்து புதனோட அம்சம். ஆனால் அவர் எடுத்திருக்கிற அந்த அவதாரம் பார்த்திங்கன்னா செவ்வாயோட அவதாரம். ஆக்ரோஷமாக இருப்பார்.
சிம்ம முகத்தோட, அது செவ்வாயோட அவதாரம். அதனால் இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து லாட்ரி பரிசு வந்து திடீர் அதிர்ஷ்டமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அவங்க லாட்ரி சீட்டை சரியான இப்போ அவங்க ஜாதகம் பார்த்து வாங்கணும்னு கிடையாது. அவங்க சாதாரணமாகவே லாட்ரி சீட்டை அவங்க வாங்கும்போது அவங்களுக்கு பரிசு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இதே போல் பார்த்திங்கன்னா செவ்வாய் அதே போல் புதன், அந்த செவ்வாய் புதனும் அவங்களுக்கு வந்து சாதகமான நிலையில் இருக்கக்கூடிய நிலையில் இந்த லாட்ரி பரிசு வந்து விழுகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக இருக்கும். அதே போல் புதன் செவ்வாயோட நட்சத்திரத்தில் பிறந்து அது புதன்கிழமையாக இருந்தால், புதன்கிழமையில் அவங்க பிறந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கும் லாட்ரி பரிசு அதிர்ஷ்டம் அதிகமாக இருக்கும். நான் சொல்கிறது செவ்வாயோட நட்சத்திரம், அதாவது அவிட்டம், மிருகசீரிசம், சித்திரை இந்த மாதிரி நட்சத்திரங்களில் பிறந்து அவங்க பிறந்த கிழமை வந்து புதன்கிழமையாக இருந்தால் அவங்களுக்கும் அதிர்ஷ்டம் நிச்சயம் இருக்கும். இந்த லாட்ரி சீட்டில் வந்து இந்த மாதிரி லாட்ரி சீட்டு வாங்குறவங்களுக்கு அதிகமாக பரிசு விழுந்துக்கிட்டு தான் இருக்குது. லாட்ரி சீட்டுங்கிறது ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கறது. கோடிக்கணக்கான பேர் வாங்கையில் ஒரு சிலருக்கு அது அதிர்ஷ்டமாக இருக்குது. அந்த அதிர்ஷ்டம் வந்து இந்த மாதிரி கிரக அமைப்புகளில் ஓரளவுக்கு நம்ம கண்டுபிடிச்சி இந்த பதிவுகளில் சொல்லிக்கிட்டு வரோம். இந்த பதிவுகளில் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்கள் ஜாதகத்தில் பொருத்தமாக இருந்தால் உங்களுக்கும் பரிசு கிடைக்கும். அது எந்த அளவுக்கு முதல் பரிசு கிடைக்குமா, எந்த பரிசு கிடைக்கும் அப்படின்லாம் தெரியாது. நீங்கள் வாங்குகிற 10 சீட்டு வாங்குனீங்கன்னா கூட அதில் 2 சீட்டுக்காவது பரிசு கிடைச்சிருக்கும். ஏன்னா நீங்கள் லாட்ரி சீட்டில் பரிசு வாங்கணுங்கிற விதி, அந்த விதியை வந்து ஜெயிக்க வைக்கும். லாட்ரி சீட்டில் இந்த மாதிரி நான் சொல்கிற கிரக அமைப்பு உள்ளவங்க லாட்ரி சீட்டை வந்து வாங்கலாம். இந்த மாதிரி லாட்ரி சீட்டுக்கு கிரக அமைப்பு இதெல்லாம் வந்து அவங்களுக்கு உண்டு. இது போல் பல விஷயங்கள் லாட்ரி சீட்டில் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது. பல ரகசியங்கள் இருக்குது. ஏன்னா ஜாதகத்தில் பல நுட்பமான விஷயங்கள்லாம் இருக்குது. நம்ம தேடி தேடி தான் அதை பிடிக்கணும், அதை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். ஏற்கனவே லாட்ரி சீட்டு உழுகிறவங்களோட பேரெல்லாம் நம்ம வாட்ச் பண்ணி பார்க்கணும். அவங்க நட்சத்திரம் என்னன்னு பார்க்கணும், அவங்களுக்கு என்ன திசா புத்தி ஓடுதுன்னு பார்க்கணும். இந்த மாதிரி நேரங்களில் அவங்களுக்கு லாட்ரி சீட்டில் பரிசு உழுகுது. ஆனால் சில பேர் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் சரளமாக வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் நிறைய தோல்வியை தழுவிட்டு இருக்காங்க. ஓரளவுக்கு ஜாதக ரீதியாக இந்த மாதிரி கிரக ரீதியாக இருக்கிற அமைப்புகளை தெரிஞ்சுக்கிட்டே லாட்ரி சீட்டு வாங்கும்போது அவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு அவங்களுக்கு அந்த லாட்ரி சீட்டில் உள்ள நஷ்டத்தை தவிர்க்கலாம். பெரும்பாலும் வந்து லாட்ரி சீட்டு வாங்குறவங்க நிறைய நஷ்டத்தை சந்திக்கிறாங்க, கஷ்டம். ஏன்னா அதே போல் கடன் இருக்கிறவங்க, பெரிய பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் வந்து லாட்ரி சீட்டு வாங்கி அது விழுந்துராதான்னு நினைக்கிறாங்க. ஏற்கனவே கஷ்டம்தான், அந்த கஷ்டத்தில் இதை போய் லாட்ரி சீட்டை நம்பிலாம் வந்து இந்த கடன் அடைக்கிறது அந்த மாதிரிலாம் வச்சுக்காம லாட்ரி சீட்டை வந்து ஒரு ஹேப்பியாக வச்சுருக்கணும். லாட்ரி சீட்டு இந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். லாட்ரி சீட்டை வந்து ஒரு எப்படி சொல்கிறதுனா, லாட்ரிங்கிறது வந்து கோடியில் ஒருத்தருக்கு கிடைக்கிறது. அந்த கோடியில் ஒருத்தருக்கு முதல் பரிசு கிடைக்கிது. அதே போல் அடுத்தடுத்த பரிசுகளும் ஒரு சிலருக்கு கிடைச்சிட்டு தான் இருக்கும். அதுவே வந்து ஒருத்தரை கோடீஸ்வரராக ஆக்கக்கூடிய நிலையில் இருக்குது. லாட்ரி சீட்டை நம்பி வாங்குறவங்க அதை வந்து ஒரு பெரிய அளவுக்கு எதிர்பார்ப்பை வச்சுக்காம ஓரளவுக்கு அவங்க வந்து லாட்ரி சீட்டு ஒரு ஹாபி மாதிரி வச்சுக்கிட்டு வாங்குறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இதையே வந்து உளுந்தே ஆகணுன்ட்டு எல்லா இருக்கிற பணத்தெல்லாம் வந்து லாட்ரி சீட்டாக வாங்கி அதில் இழக்கிறவங்க அதிகம் இருக்காங்க. அதனால் இந்த மாதிரி பதிவுகளெல்லாம் பார்த்து லாட்ரி சீட்டு நம்மளுக்கு கிடைக்குமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஓரளவுக்கு வாங்கினாலே அதிர்ஷ்டம் இருந்தால் ஒரு சீட்லேயே உழுகுங்க, 10 சீட்டு வாங்கி தான் உழுகணும்னு கிடையாது. அதனால் இந்த மாதிரி பதிவை நீங்கள் கேட்டு இந்த மாதிரி பதிவில் சொல்லக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் லாட்ரி சீட்டை வாங்குனீங்கன்னா உங்களுக்கும் பரிசு கிடைக்கும். இப்போ இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.